சிம்பிளாக முள்ளங்கி துவையல் பார்க்கலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் போல் உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு போல் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு போல் சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ஆறு ஏழு போல் பூண்டையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக வதங்கினதுமே ஓரமாக எல்லாத்தையும் தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட ஹீரோ முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். முள்ளங்கி வந்து பெருசாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு திருப்பியும் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இப்போ கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே ஒன்று சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து போல் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஆற வச்சிடலாம். பருப்போட கலர் இந்த மாதிரி வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அரைக்கும் போது கைப்பிடி ஃபுல்லாக தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.